Hi friends, welcome to Karthi's lifestyle. இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஈஸி ஸ்டெப்பு தான். மொதல் ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் புளியை கரைச்சி அந்த தண்ணியை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நறுக்குன தக்காளி, மிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, இதுக்கு தேவையான கொஞ்சம் காரசாரமாக நம்ம வீட்டிலேயே அரைச்சி யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம், தேங்காய், ஜீரகம், கருவேப்பிலை தக் எல்லாத்தையும் அரைச்சி நல்லா சேர்த்துக்கலாம். இதில் அந்த மிக்சி ஜாரை கொஞ்சம் அலசி இதில் விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சுக்கலாம். இதுக்கு தாளிப்புலாம் தேவையில்லை. தாளிக்காமையும் இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. நல்லாவே கொதிச்சிட்ருக்கு, நல்லா நுரை பொங்கி வருது பாருங்கள். நம்ம தாளித்து ஊற்றுற குழம்ப விட இந்த குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக நம்ம புளி கொஞ்சமாக ஒரு ஒரு பாயிண்ட் அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்தோம் அப்படின்னா அந்த குழம்பு கொஞ்சம் இன்னுமே ருசியாக இருக்கும். இப்போ நம்ம கழுவி வச்ச மீன் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மீன் வந்து கொஞ்சம் கரையாமல் இருந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து நான் ஊளி மீனும் உளுவை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் சைடில். நாங்கள் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறோம். இங்கே வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும். நல்லாவே கொதிச்சிட்ருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மீன்லேயே நம்ம வந்து மருந்து குழம்பு வைக்கலாம். மருந்து குழம்பு வச்சா இன்னுமே நல்லாயிருக்கும். நான் ஒரு நாள் நான் செஞ்சு நான் ரெசிபி போடுறேன். Thank you for வாட்சிங்.